தங்கச்சி காளியம்மாளுக்கு புரட்சி வாழ்த்துக்கள். தாமதமான முடிவு. நீங்க எந்த கட்சிக்கு போனாலும் வாழ்த்துக்கள். இவனை விட்டு போங்க, இந்த ஆளு நல்ல மனுஷன் இல்லை. இனிமையாவது இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏதாவது நல்லது செஞ்சுட்டு உங்க குடும்பத்தை பாருங்க. அந்த தங்கச்சி அன்னைக்கே வெளியே வந்திருக்கணும். நீ என்னடா நிக்கிறது, போடா மயிர்ன்ட்டு நான் வெளியே வந்திருக்கணும். நான் பிசுறும்ல மசுரும்ல, எனக்கு நீ ஒரு மயிரான்ட்டு அன்னைக்கே இந்த தங்கச்சி வெளியே வந்திருக்கணும். இந்த தங்கச்சிக்கெல்லாம் இப்பதான் தெரியுதானா? இல்ல, முன்னாடியே தெரியும். வேற வழி இல்லாம வேற எதுல பயணிக்க முடியுமா? ஏன்னா இந்த தம்பிகள் வந்து என்ன சொல்லுவாங்க, அக்கா பொறுமையா இருங்க, அப்படி இருங்க. அப்படி. இந்த கட்சியை விட்டு என்னன்னா விலகிட்டா அப்படியே அமைதியா வாயை பொத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்துடணும். வேற இடத்துக்கு போயிட்டா அவங்க துரோகி பட்டம் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இவர் அதிபர் மாதிரி நினைச்சுக்கிட்டு இவர் மட்டும் ஜெயிச்சா முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாரு. இவர் அரசியல் புரிதலே இல்லாத தம்பி. இவர் அரசியல் கட்சி நடத்துறதுக்கு தகுதியே இல்லாத. இந்த தம்பியில ஃபுல்லாமே இப்ப ஃபுல்லா அடிமை தம்பியில தான் வச்சிருக்காப்புல. அண்ணன் மன்னிப்பு கேட்டா செத்துருவாங்க நீங்க அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க திரள் ரீதி தான். காசு வசூல் பண்ணணும்னா, ஏன்னா ஒரு கதாநாயகனு பத்து வில்லன் அடிச்சாதே கதாநாயகன், அப்பதான் மக்கள் இளைஞர்களுக்கு பிடிக்கும். இவர் சும்மா வாய்ஸ் விடால பேசுறாங்க, அந்த அவங்க ரசிகர்களை திருப்தி பண்ண முடியும். ஒருத்த கூட கொள்கை ரீதியா உணர்வு ரீதியா பிரபாகரனை நேசிச்ச யாரும் இல்ல. என்ன பிரபாகரன் அண்ணன் மகனையே அவர் என்ன வார்த்தை சொல்லி விமர்சனம் பண்றாரு? இப்ப தங்கச்சி காளியம்மா சொன்னாரு, அவர் உயர்ந்த தளபதி பொட்டாமனா என்ன கேட்டாரு, பொட்டாமனாவது எனக்கு மயிர்னு சொல்லிட்டு போனாரு. அதுக்கு அங்கிட்டு தங்கச்சி காளியம்மாலாம் பயணிக்கிறாங்க. ஆனா நாங்க வர நாங்க இருக்கும் போது அந்த காணொலி வெளியே வந்துருந்துச்சுன்னா அந்த குரல் பதிவு போடா மயிருன்ட்டு நாங்க வெளியே வந்திருப்போம்.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர், நாம் தமிழர் நிர்வாகி, தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கும் திரு வேங்கை பிரபாகரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு முக்கியமான முகமாக இருந்த அக்கா காளியம்மாள் அவர்கள் அந்த கட்சியில இருந்து சில மனஸ்தாபம் ஏற்பட்டு விலகி இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அவங்க வேற கட்சிக்கு போறாங்க அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. குறிப்பாக ஏன் இந்த நியூஸ் வந்து ஃப்ளோட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சி மணப்பாடு அப்படின்ற இடத்துல அந்த நிகழ்ச்சி நடக்குது, மீனவர்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி. அதுல காளியம்மாள் பேசுறாங்க. அதுல சமூக செயற்பாட்டாளர் அப்படின்றது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அடையாளமாக இருக்கு. இதற்கு முன்னாடி அவங்க நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி, மகளிர் பாசறையினுடைய செயலாளர், இந்த மாதிரியான பொறுப்புலாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு அதுதான் பிரதானப்படுத்தப்பட்டிருக்கும். இப்போ சமூக செயற்பாட்டாளர் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் சீமான்ட்ட கேட்கும்போது அவங்க கிளம்பணும்னா கிளம்பட்டும், வாழ்த்தி வழி அனுப்புறேன்னு அவர் சொல்லிட்டாரு. காளியம்மாள் கிட்ட பேச ட்ரை பண்ணி செய்தியாளர்கள் பேசுனது என்ன அப்படின்னா, நான் விரைவில் சொல்றேன் அப்படின்றத அவங்களும் அறிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? நாம் தமிழர் கட்சியில இருந்து பலர் வெளியானதை பார்த்தோம், இப்போ அந்த காளியம்மாள் அவர்களும் வெளியே இருக்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
தம்பி, இந்த தங்கச்சி முன்னாடியே இந்த முடிவு எடுத்திருக்கணும். ஏன்னா இப்ப என்னோட மனைவியுமே மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தா மகளிர் பாசறையில. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தங்கச்சி காளியம்மா நிற்கும் போது காளியம்மா அறுபதாயிரம் ஓட்டு வாங்குச்சு, என் மனைவி எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு. கட்சி மூணே முக்கால் வாங்கும் போதே மனைவி இப்ப ஆறே முக்கால் வாங்கியிருந்தாங்க. அவளும் மகளிர் பாசறையில இருந்தாங்க. எதுக்கு இப்ப நாங்களா எங்களை நீக்கல, நாங்களா தான் வெளியே வந்தோம்னா இவரோட செயல்பாடு தெரியுது இல்ல, இவரு இவர் சரி இவர் சரியில்லை அப்படின்னு தெரிய வரும்போது இதுக்கு அங்கிட்டு ஒரு விஷச்செடியும் தெரியுது. அதை நம்ம இருந்து வளர்த்து விடக்கூடாது. என்னை கேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்குமே முதலாளா முதலாளா அறிவிச்சது வந்து என் மனைவியை தான், தமிழ் பிரியாவை தான் அறிவிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பத்தொன்பது முடிஞ்ச உடனே ஏன்னா ஒரு பத்து தொகுதியாவது கடின வேலை பார்க்கணும், எடுக்கணும், அதுல ஒரு தொகுதி சிவகங்கை தொகுதி எடுக்கணும்ன்றக்காண்டி நீ இப்பையில இருந்து இந்த ரெண்டு வருஷமா உள்ள கடுமையா வேலை பாரு அப்படின்னா நிச்சயமானே அப்படின்னு சொல்லி நினைச்சோம். ஆஹ் அப்படின்ற போது அப்ப தங்கச்சி காளியம்மா ஒரு பொதுக்குழுக்கு வருது. நான் போயிருக்கேன் பொதுக்குழு தேர்தல் முடிஞ்சு, நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு போயிருக்கும் போது சொல்லுது, பரவாயில்ல உங்களுக்கு எல்லாம் வேட்பாளர் இப்பயே உங்களுக்கு சொல்லிட்டாங்களாம்ல சிவகங்கை தொகுதி, எங்களுக்கெல்லாம் எங்கே கொண்டு போய் போட போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லுச்சு. ஏன் தங்கச்சி அதெல்லாம் நீங்க ஏற்கனவே நின்ற இடத்துல கேட்க வேண்டியதானே அப்படின்னு, இல்ல வேற இதெல்லாம் மாத்தி போட போறாங்க அப்படின்னு சொல்லி அப்பயே சொல்லுச்சு. நாடாளுமன்றம் முடிஞ்ச டயத்திலேயே சொல்லுச்சு. நான் என்னன்னா இவங்களுக்கு பொதுவாகவே மூஞ்சி வந்து முகத்துல வெளியே தெரியவே கூடாது. இன்னைக்கு ஒரு கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்தியா இருக்கட்டும், ஆரம்பத்துல எதுக்கு ஓரம் கட்டினாங்க? வெளியில கல்யாண சுந்தரம்ன்றது நாம் தமிழர் சீமானுக்கு அங்கிட்டு பேசப்படுது. நாங்க நானே ரெண்டு மூணு இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன். ஆனா அவர் ஊடகத்துலலாம் நீங்க கூட சில இடத்துக்குள்ள சொல்ற வார்த்தைகள் திணறும் போது கல்யாண சுந்தரம் அவர் பேராசிரியரா இருக்கிறதுனால தெளிவா சொல்லிடுறாருனே அப்படின்னு சொல்லுவோம். அப்படியா தம்பி, நம்மளாலதான் தம்பியா தானே அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிருவாப்புல. ஆனா மனசுக்குள்ள வந்து அவருக்கு பிடிக்காது, தன்னை மீறி நீ யாரு வளர்ந்தாலுமே பிடிக்காது. அப்புறம் ஒரு தஞ்சாவூர் கூட்டத்துக்கு போயிருக்கும் போது கூட தங்கச்சி காளியம்மா வரும்போது நான் உங்க கட்சியில இருக்கேன், விசிலா அடிக்கிறாங்க. அப்ப நினைச்சேன் அண்ணனுக்கு இது சுத்தர பிடிக்காதே, ஏன்னா அது அடுத்தவங்களை பாராட்டுறது அண்ணன் வந்து விரும்ப மாட்டார். ஐயா நெடுமாற ஐயா ஒரு இடத்துக்கு வராதாவே போக மாட்டார். ஏன்னா அவர் வந்து தமிழ் தேசிய முகம்னாவே நம்ம தான் அப்படின்றத அடையாளப்படுத்தணும்ன்றது நினைக்கக்கூடியவர். அதை தாண்டி இவர் இன்னொரு ஆளை வளர விட மாட்டார். இந்த தங்கச்சிக்கெல்லாம் இப்பதான் தெரியுதானா? இல்ல, முன்னாடியே தெரியும். வேற வழி இல்லாம வேற எதுல பயணிக்க முடியுமா? ஏன்னா இந்த தம்பிகள் வந்து என்ன சொல்லுவாங்க, அக்கா பொறுமையா இருங்க, அப்படி இருங்க. இந்த கட்சியை விட்டு என்னன்னா விலகிட்டா அப்படியே அமைதியா வாயை பொத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்துடணும். வேற இடத்துக்கு போயிட்டா அவங்க துரோகி பட்டம் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படின்றதுனால சில பேர் அன்பா இருப்பாங்கல்ல கட்சிக்குள்ள இருக்கும் போதே. இப்ப என்கிட்டயே நிறைய பேர் சொன்னதுதான், ஆனா இந்த கட்சிக்கு மாற்று கட்சிக்கு போயிடாதீங்க, நீங்க அமைதியா இருங்க, திருப்பி நீங்க எல்லாம் கட்சிக்கு வர வரணும் அப்படின்னு சொல்லும் போது நான் சொன்னேன், அப்ப அண்ணன் கூட இருக்க ஆளுதானே சரியில்லை, அவ கூட கூட சமயத்துல கூட ஒரு ஆளை கூட கட்சியில இருந்து நீக்கினா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப கூட சில தம்பி என்ன பேசினாங்க, அண்ணா இவங்களாலதானே நீங்க கட்சி விட்டு போனீங்க, நீங்க கட்சிக்கு வரணும்னு சொல்லும் போது முன்னாடி சொன்ன வார்த்தையை தான் அப்பயும் சொன்னேன், உங்க சீமான் செத்தா அதுக்கு அங்கிட்டு பரிசீலனை பண்ணுவோம்னு. சீமான் சாகுற வரை அந்த கட்சி வளராது. ஏன்னா சீமானுக்கு அந்த நோக்கம் இல்லை, கட்சி வளரணும்ன்ற நோக்கம் கொஞ்சம் கூட சீமான் இல்லை. இப்ப எங்கிட்ட சில தவறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை திருத்திக்கிறலாம். இது இது அண்ணனுக்கு பிடிக்கல, இந்த இது கட்சிக்கு எதிர்ப்பா இருக்கு, நம்ம மாத்திக்கிறோம்னு மாத்திக்கலாம். அது உண்மையா நேர்மையா இருக்கிற ஆளத்தான் இவருக்கு சுத்தர பிடிக்காது. கட்சியில களப்பணி வளர்க்கிறவள பிடிக்காது. இவரை மாதிரி குடியாருனாவோ பொம்பளை பொறுக்கியாவோ இருந்தா கண்டுக்கிற மாட்டாரு. இன்னைக்கு அவர் பின்னாடி இருக்கவங்க எல்லாம் இருக்காங்க.
ஒழுக்கத்துல சரியில்லாத ஆளுகள்லாம் மாநில பொறுப்புல இருந்துகிட்டு இருக்காங்க. இவர் வேலை பார்த்தா தெரியாது. அதுபோல தங்கச்சி காளியம்மா வந்து இந்த போன தேர்தல் டயத்திலேயே தங்கச்சி நிறைய காசு வாங்கினதா நிறைய கேள்விப்பட்டேன். வெளிநாட்டுல இருந்து நேரடியா நீங்க தலைமைக்கு அனுப்பாம என்கிட்ட அனுப்பணும்னு சொன்னதா சீமான் கூப்பிட்டு அப்பயே சத்தம் போட்டாராம். நீ என்ன தனியா அந்த கட்சிக்குள்ள ஒரு கட்சி வச்சு நடத்துறியா? ஒரு சின்ன ஒரு இது கூட வந்துச்சு. அது முழுசா நிறைய பேசியிருக்காரு. அதுல அதுல வந்தது அந்த பிசிறெல்லாம் தட்டி விடுன்னு சொன்னது மட்டும்தான். ஆனா அதுக்கு முன்னாடி நிறைய பேசியிருக்காரு. அது என்ன எப்ப எப்ப வெளியே வர போறதுன்னு தெரியல. அதை வெளியே வந்த டயத்துல இதே தங்கச்சிட்ட அதே ஆள் ஒருத்தர் கூப்பிட்டு பேசியிருக்காரு. அக்கா கொஞ்சம் பொறுமையா இருக்கும், அவசரப்பட்டுறாதீங்கன்னு. இல்ல அவர் ரொம்ப என்னை தரக்குறைவா பேசியிருக்காரு, இதுக்கு மேல இந்த கட்சியில எப்படி நான் பயணிக்கிறது, வெளியில நான் ஊடகத்துக்குலாம் எப்படி போறது அப்படின்ற போது அதுக்கு எங்கிட்ட பேசி சமாதானப்படுத்திருக்காங்க. அதனாலதான் அது அமைதி காத்துச்சே தவிர, இல்லைன்னா அப்பயே வெளியே போறதுக்கு யோசிச்சு நான் என்னைய கேட்டா இது மொதல் வெளியே வந்திருக்கணும்.
நீங்க கட்சியில இருந்து வெளியே போகும்போது நீங்க கட்சி மேல சில விமர்சனங்கள் உங்களுக்கு இருக்கு, கட்சி வளராது அப்படின்ற அடிப்படையில நீங்க வெளியே போறீங்க. ஆனா காளியம்மாள் பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியை நம்பிதான் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி ஒரு ஆடியோ வெளியே வருது, பிசுறுன்னு, அது ஒரு பிசுறு ஒண்ணு இருக்கு, அதை வெட்டி விடணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அந்த ஆடியோ வந்தோடனே அதை எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அவர் வந்து பொது வெளியில கிட்டத்தட்ட ஒரு அசிங்கப்படுத்தப்பட்டாருன்னு தான் சொல்ல முடியும். அது நடந்த முடிஞ்ச உடனே அதுல ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறாரு, நான் பிசுறுன்னுவேன் இல்ல உசுறுன்னுவேன் இல்ல மசுறுன்னுவேன், அது என்னோட கட்சி, நான் என்ன வேணா பேசுவேன்றாரு. மீண்டும் மீண்டும் அதை எஸ்கலேட் பண்ணிட்டு போனது அண்ணன் சீமான் தான். அப்ப பொதுவெளியில ஒரு மாதிரி ஒரு அவமானப்பட்டு அல்லது அவரை வந்து ஒரு தரக்குறைவாக பேசி அவர் கட்சியில இருந்து இப்போ வெளியே போற முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்போது இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இதைதான் நீங்க வந்து லேட்டா பண்றாங்கன்னு சொல்றீங்களா? எப்படி இதை இதை எடுத்துக்கலாம் நம்ம?
இல்ல தம்பி, இன்னைக்கு இருக்க அரசியல் தலைமையிலேயே மோசமான தலைமைன்றது அண்ணன் சீமான் தான். ஏன்னா அவரு கொஞ்சம் கூட யாருக்கா கட்சிக்கு உழைச்சவங்களை யாருக்கும் விட மாட்டாங்க. பொதுவாவே ஒரு சொருட்டி இருந்தாலும் சரி, ஒரு ஒன்றிய செயலாளரோ மாவட்ட செயலாளரோ எந்த கட்சியிலேயாவது மொத்த மாவட்ட செயலாளர் கலைச்சு பாத்திருக்கீங்களா நீங்க? இப்ப சமீப காலத்துக்கு முன்னாடி ஏன்னா அந்த மாவட்ட செயலாளர் வேற வேற கட்சியில போறாங்கன்றக்காண்டி மாவட்டத்தை போல உடைச்சு ஒரு தொகுதியை ரெண்டா மூணா உடைக்கிற கட்சி எங்க இருக்கு? இவருக்கு நோக்கம்னா வெளியே தெரியக்கூடாது, இவன் நாளைக்கு வெளியே போயிடுறான் அப்படின்றதுனால இவர் ஜெயிக்க வைக்கணும் நோக்கம் இல்லை. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒருத்தர் ரெண்டு பேர் ஜெயிச்சிட்டாலோ தப்பி தவறி ஜெயிச்சிட்டாலோ அவன் ஜெயிச்சு விட்டு வேற கட்சிக்கு போயிடக்கூடாது. ஏன்னா நாம் தமிழர்ல உள்ளாட்சி மன்ற தேர்தலில் ஒரே ஒரு கவுன்சிலர் தான் ஜெயிச்சிச்சு. அந்த ஒரு கவுன்சிலருமே இன்னைக்கு திமுக தான் இருக்கா. ஒரே ஒரு கவுன்சிலர் தான் ஜெயிச்சதே நாம் தமிழர் இதை வெற்றினே இந்த பதினஞ்சு வருஷத்துல. அந்த ஒருத்தரை கூட இவர் தக்க வைக்க முடியல. தமிழ்நாட்டிலேயே அதிகமா ஓட்டு வாங்கினது என் மனைவிதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. கட்சி மூணே முக்காலு, நான் வாங்கின ஓட்டு வந்து ஆறே முக்கால். சிவகங்கை சட்டமன்ற தொகுதி எட்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது. கட்சி இன்னைக்குதான் எட்டு எட்டு சதவீதம் வாங்கியிருக்கு. நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே சிவகங்கை சட்ட சட்டமன்ற தொகுதி எட்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது. அப்போ ஒரு வார்த்தை கூப்பிட்டு என் மனைவியை கூப்பிட்டு, தங்கச்சி நல்லா கள களப்பணியாற்றி இருக்கேன்னு ஒரு வாழ்த்துக்களா சொல்லணும்ல, கண்டுக்கிறே மாட்டாப்புல. நாங்க அப்ப என்னடா இப்படி ஒரு இதா இருக்காப்லையே, நீங்க ஒண்ணும் பெருசா ஒண்ணும் சொல்ல வேணாம், ஒரு ஊக்கப்படுத்துறது தானே. ஒரு படிக்கிற மாணவர்களுக்கு டீச்சர் கூப்பிட்டு சொல்லுவாங்கல்ல, நல்லா படிச்சிருக்கேன் இன்னும் மேல வரணும்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? இவருக்கு நல்லவனா இருக்கிறதே பிடிக்காது.
இப்ப நீங்க தங்கச்சி காளியம்மா இன்னைக்கு தட்டி வரானே எதுக்குன்னா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க மனைவி அந்த அரசியலுக்கு வரும்போது அன்னைக்கு இதை பேசப்படும் ஒரு ஆளா இருக்கக்கூடாது. இப்ப இப்ப கேக்குறாங்கல்ல, என் தங்கச்சி காளியம்மா வரக்கூடாதா? நீங்க மாநில ஒருங்கிணைப்பாளரை போடுவாங்க. ஏன் ஒரு நீங்க சொல்றீங்க சரிசா சரி பாதி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கல்ல, ஏன் ஏதோ ஒரு இடத்துல நீங்க மாவட்ட செயலாளர் கொடுக்க காளியம்மால போட மாட்டாங்க.
இருக்கா? அவரோட மனைவியை அரசியல கொண்டு வரதுக்கான திட்டம் இருக்குதானா?
அதுக்குள்ள வேலை அதுக்குள்ள வேலையான தம்பி இன்னைக்கு அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் எதுக்கு வெளியே வந்திருக்காரு? இருபத்தஞ்சு முப்பது வருஷமா கூடயே இருந்தவர், கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷமா கூட இருந்தவர், அன்னை வெற்றிக்குமரோட இருபது வருஷமா கூட இருந்தவர். அவங்க எல்லாம் எதுக்கு விளக்கப்படுறாங்க? அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? இவர் சும்மா போற போக்குல எதுவுமே சொல்ல மாட்டேன் சொல்லு. இப்ப நாங்களா எதுக்கு வெளியாகணும்? சும்மா போற போக்குல பேசுவார் தம்பி. இதை பண்ணி வெளியே சொல்லக்கூடாது, வெளியே சொல் வெளியே சொல்லியா உடனே சொல்றோம்ல நாங்க, பேசி என்ன பண்ணணும்னு சொல்லு. என்ன பண்ண பண்ணாதானே சொல்லுவேன். பண்ண முடியாது பண்ணி இதை பண்ணிடுவான அதை பண்ணிடுவான்னு சும்மா தம்பி. இவருக்கு ஒரு சில இடத்துல என்ன பண்ணுவாருன்னா சில இடத்துல அமைதியாவே இருந்துருவாரு. சில தம்பியோட என்கிட்ட சொன்னாங்க, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்துல நம்ம அதிகமா ஓட்டு வாங்கிட்டு வெளியே போகணும் அப்படின்னு. தம்பி இந்த ஆளு விஷச்செடின்னு தெரியுது, தெரிஞ்சோ தெரியாம எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கிட்டோம். தமிழ்நாட்டிலே அதிக ஓட்டு அதிக வாக்கு வாங்கினது சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி தான். நீ தெரிஞ்சும் இந்த ஆளை வளர்த்து விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம தெரியாம செய்யறது தவறு, தெரிஞ்சு செய்யக்கூடாதுன்றதா வெளியே வந்தோம். இன்னைக்கு திமுக இருக்கோம். இன்னைக்கு நாங்க கொள்கை பரப்பு துறை.
மனைவிய கொண்டு வரதுக்கு தான் அந்த கட்சியில இருக்கிற மற்ற நபர்கள் எல்லாம் வெளியே போறது, காளியம்மா வெளியே போறதுலாம் இது சம்பந்தப்பட்டது தானா?
உம் ஆமா தம்பி, ஒருத்தர் நடக்கிறது தம்பி எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் நடக்கும். இவர் என்னன்னா ஒருத்தர் ஓரம் கட்டுறாருன்னா ஒரு அழைப்பு எடுக்க மாட்டாரு. அதுக்கு முன்னாடி வர எப்பயுமே அழைப்பு எடுத்தா, இப்ப எனக்கெல்லாம் நானும் அடிக்கிறேன்னா நைட்டு இரவு கூட்டத்துல இருந்தா கூட காலை வெளியில அடிச்சிருவாப்புல. தம்பி என்ன தம்பி அழைச்சிருக்கீங்க? அண்ணா நைட்டு சிவையில ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னே நல்லா எழுச்சியோட இருந்துச்சுன்னே மக்கள் எல்லாம் நின்று கேட்டாங்கனே அப்படின்னு சொல்லுவோம். நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை அந்த ஒரு அஞ்சு வருஷமா போன் பண்ணா எப்பயுமே எடுத்துருவாரு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கட்சி வளர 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 குரல் பதிவு மாத்திரம் போடு தம்பி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு. முக்கிய மத்த ஆளுகள்கிட்ட. இப்ப எங்களை மாதிரி ஆளுங்க நான் மாவட்ட செயலாளர்னா சொந்த ஊருன்றதுனால நாங்களும் அழைச்சு பேசுவோம். நாங்க அழைச்சு பேசுறே சில மாநில பொறுப்பு சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் அண்ணன்ட்ட நேரடியா தேதி கேட்கறீங்க, நீங்க என்ன இங்க வந்து நீங்க வந்து இப்ப இருக்க அம்மையார் ஜெயலலிதா கேட்க முடியுமா, நீங்க திமுக கேட்க முடியுமா முதலமைச்சர்கிட்ட? நாங்களே முதலமைச்சரா வந்துட்டு கேட்கறது வேற, இன்னும் நம்ம ஒரு கவுன்சிலர் கூட வரல, இப்பதே கட்டமைக்கவே செய்யறோம். இப்ப எதுனாலும் இன்னொருத்தர் சொன்னோம்னா நாங்க என்ன சொல்ல வரோம்னு அண்ணனுக்கு தெரியணும்ல அப்படி சில மாவட்டத்துல பேசுவாங்க. இப்ப ஜெகதீஷ் பாண்டியன் என்ன சொன்னாரு, சீமான் கூட இருந்து வாழ்ந்து செத்தம் இருக்குன்ற மாதிரி நானும் அண்ணன்ட்ட சொன்னேன், என் உடம்புல செத்தா கூட பொத்திர கொடி வந்து புலி கொடியாத்தே இருக்கணும்ட்டு. இன்னைக்கும் சொல்றேன், திமுக இருந்தாலும் கூட நான் இறந்தாலும் கூட என் மேல பொத்திர கொடி புலிக்கொடிதான். ஆனா இவர் கொடி இல்ல, அது புலிகளோட கொடியை கூட குத்திக்கிறோம்.
எங்களோட வச்சிருக்கோம். ஏன்னா அந்த சொன்னா காப்பாத்தணும்.
அவருடைய செயல்பாடுகள்லாம் புரியுது நீங்க சொல்றது. இப்போ அவங்களுடைய மனைவினாலதான் இந்த மாதிரி கட்சிக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுது. அவங்களுடைய அவங்க உள்ள வருவாங்க, அதற்கு இடைஞ்சலாக இன்னொரு ஒரு பெண் தலைவர் இருந்தா ஆபத்து அப்படின்றதெல்லாம் சொல்றீங்க. ஆனா அதுக்கான சமிக்கையே தெரியலையே. கயல்விழி உள்ள வர்றதுக்கான சமிக்கை எதுவுமே தெரிஞ்ச மாதிரி இல்லையே. இதுலயும் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாம விலகி தானே இருக்காங்க. ஏதாவது நிகழ்ச்சி அவங்க வீட்டுக்குள்ள நடக்குது அப்படின்னா அதெல்லாம் கலந்துக்கிறாங்க.
தம்பி இப்ப அவர் முடிவெடுத்தா தடுக்கிறது யாருன்னு அவருக்கு தெரியும்ல. ஒரு எதிர்ப்பு யார் வரும், இல்ல யார யாரு சிந்திப்பான்னு தெரியும்ல. அப்படி ஆளே இல்லைன்னா தம்பி நீங்க தான் மன்னர்னா ஏவே அடுத்து நான் செத்தேன்னா அந்த தளபதிகள் யாரு ஆட்சியை கைப்பற்றினா தளபதியை ஃபுல்லா ஜோக்கரா வச்சுக்கிட்டு திறமையான தளபதியெல்லாம் விரட்டி விட்டோம்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துக்கு போக மாட்டாங்கல்ல தம்பி, அப்படியே ஒத்து போயிடுவாங்க. இப்ப பாருங்க, ஊடகங்கள்ல பேசினாலும் பின்னாடி சிரிச்சு சம்பந்தமே இல்லாம சிரிக்குங்க. அவர் என்ன சொன்னாலும் கை தட்டுங்க. ஏதோ ஒரு ஏதோ இதை வந்து காளியம்மான்றது வளர்ந்து வர்றதுன்றதுனால இப்போ ஊடகங்கள் நிறைய இருக்கிறதுனால நாளை பொண்ண விலை வரும்போது ஒரு சேதாரமா இருக்கக்கூடாது. அவர் அவருக்கு ஒரு த ஒரு ஒரு தாழ்மான பாலம் இருக்கு தம்பி. பொதுவாவே அப்படி கட்சி தலைமை நினைக்க கூடாது, தன்னை மீறி யாரும் வந்துடணும்னு நினைக்க கூடாது. இப்ப என் மனைவி இருக்காங்க, நான் அவங்களை அரசியல் முன்னிலைப்படுத்துறேன், நான் வளர்க்குற தம்பிகள் கூட இருக்க தம்பிகள் முன்னாடி போனா மேல போனா சந்தோஷப்படணும். என் கூட இருக்க தம்பிகளையும் நான் மேடையில பேச விடுவேன். அதே மாதிரி மனைவியை பேச விட்டேன். இன்னைக்கு திமுகலையே நாங்க பொறுப்பு வந்து கொள்கை பொறுப்பு துணைச்செயலாளர் பொறுப்புலாம் கேட்க முடியாது. எங்களோட இந்த மூணு வருஷம் செயல்பாடை பார்த்து கட்சி தலைமையாவே கொடுத்திருக்கு. ஏன்னா ஒரு மாணவர் அணி இளைஞர் அணினா கூட ஒரு மாவட்ட செயலாளர் இவ்வளவு பரிந்துரை பண்ணலாம், யாராவது சொல்லலாம். இது க கட்சியோட கொள்கை பரப்புலாம் பண்ணும்போது கட்சி தலைமையை முடிவு பண்ணணும். அப்படின்ற போது இது வெளியே பார்க்கப்படுது. இப்ப காளியம்மா அந்த கட்சிக்குள்ள இருக்குன்னா நாம் தமிழர்ல யாரு இப்ப தெரிஞ்ச மூஞ்சி யாருமே இல்லை. ஏன்னா எல்லாருமே விலகிட்டோம்ல. இன்னைக்கு பேச நான் நேற்று முந்தானத்து போறேன், மானாமதுரையில ஒரு கொள்கை வழக்கு கூட்டம் போட்டிருக்காங்க. வெறும் பன்னெண்டு பேர் தம்பி, முன் வரிசையில ஒரு ஏழு பேரு, பின் வரிசையில அஞ்சு பேரு கொள்கையில கூட்டத்துல தம்பி மானாமதுரையில. அதே மானாமதுரையில நாங்க நாங்க உட்காந்துருக்கோம். குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதுல இருந்து எண்பது பேரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே உட்காந்துருப்போம். எங்க எங்கேயோ மானாமதுரைக்கு ஆள் இல்லைன்னா கூட இளையாங்குடி, திருப்புவனம், காரைக்குடி, சிவகங்கை, அங்கிட்ட இருக்க திருப்பத்தூர் எல்லாத்தையும் வர சொல்லிடுவோம் தகவல் கொடுத்து. ஏன்னா நம்ம வெளியில பார்க்கும்போது ஒரு கட்சி நடத்துதுன்னா சும்மா பத்து பேர் பதினஞ்சு பேர் கொடியை பிடிச்சி உட்கார்ந்துடக் கூடாது. அது மாதிரி அவங்க நடத்தும் போது இங்க இருந்து போயிருவாங்க. ஆனா அங்க உட்கார்ந்து இருக்கிற பன்னெண்டு பேத்துல நான் பத்து வருஷமா அந்த கட்சிக்குள்ள இருந்திருக்கேன், பன்னெண்டு வருஷமா நான் ஒரு மாவட்ட செயலாளர் இருந்திருக்கேன், எனக்கே தெரியல. அப்பனா என்ன அர்த்தம்னா கட்சிக்குள்ள இருந்தவங்கள ஒதுக்கிட்டான், ஓரங்கட்டப்பட்டுட்டான். சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இனிமே நம்ம வீட்டு வேலையை பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு.
கட்சியை வளர்க்குறவங்களே ஒரு ஓரம் கட்டிடுறாருன்ற குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. சீமான் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நான் வளரணும்னு எல்லாம் நினைக்கிறாங்க, அது எப்படி நீ வளர்றது, நீ வளர்ந்து நீ ஒரு ஆள் சேர்த்துட்டு ஒரு செட்டு சேர்த்துட்டு சுத்திட்டு இருக்க, கட்சி வளர்ந்தாதானே நீ வளருவ, அப்படின்னு அவர் வந்து குற்றச்சாட்டை வந்து அவங்க மேல வைக்கிறாரு. நீங்க வள நீங்க தனியா வளர்ந்து உங்களுக்கு ஆள் சேர்க்கணும், நீங்க வந்து அந்த இடத்துல ஏரியால கொஞ்சம் பந்தாவா சுத்தணும், அதுக்கு நீங்க கட்சியை பயன்படுத்திக்கிறீங்க, அதுக்கான வேலையை நீங்க பண்ணிக்கிறீங்க. ஆனா என்னன்னா கட்சி வளர்ந்தாதான் நீங்க எல்லாருமே வளருவீங்க. அது என்ன கட்சியே வளரல, நீங்க என்ன அதுக்கு நடுவுல வளர்றது, வளர்ச்சி பிடிக்கலன்னு சொல்றீங்கன்றத சொல்றாரு.
தம்பி, இப்ப ஒரு தனிப்பட்டு வளர்க்குறோம்னா கொஞ்சம் கொஞ்சமாவே மேல போக முடியும். முதல் உங்க முகம் தெரியணும் அந்த பக்கத்து. பொதுவாவே ஒரு காவல் நிலையத்துக்கு போனோம்னா சரி, ஒரு மக்கள் நின்று பேசுறோம்னா கூட ஒரு தெரிஞ்ச மூஞ்சி இருந்தாதே மக்கள் கொஞ்சம் உடனே ஒரு எண்பதாயிரம் ஓட்டு எழுபதாயிரம் ஓட்டு வாங்க முடியாது.
நின்னு
கொஞ்சமாவது வளரணும். இவன் நானும் சொல்றேன், சீமான் ஒருத்தன் மட்டும் ஜெயிச்சா சீமான் முதலமைச்சர் ஆயிடலாமா? சொல்லுங்க தம்பி.
முடியாது.
நூத்தி பதினெட்டு பேர் வேணும்ல குறைஞ்சபட்சம். அப்ப விலை முகம் தெரிஞ்சா தானே ஆக முடியும். இன்னைக்கு திமுகலயோ அதிமுகலயோ இருக்கட்டும், மதுரையில திமுக காரலையும் கேட்டா தெரியும், அதிமுக காரலையும் கேட்டா தெரியும், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கூட தெரியும். தொடர்ந்து தோத்தாலும் கூட அவங்களுக்கே கொடுப்பாங்க. ஏன்னா விலை முகம் தெரிஞ்சாதான், மக்கள் மத்தியில தெரிஞ்சாதான் அந்த இன்னைக்கு வாக்கு செலுத்த முடியும். நீ ஒரு கவுன்சிலருக்கு தேவையில்லை, கவுன்சிலர் தெரிஞ்சா அப்போதைக்கு அவங்களை தெரிஞ்ச அளவு பண்ணா போதும். மக்கள் மத்தியில எம்பியோ எம்எல்ஏ ஆகணும்னா ஓரளவு தெரியணும். இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இவர் அதிபர் மாதிரி நினைச்சுக்கிட்டு இவர் மட்டும் ஜெயிச்சா முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாரு. இவர் அரசியல் புரிதலே இல்லாத தம்பி, இவர் அரசியல் கட்சி நடத்துறதுக்கு தகுதியே இல்லாத. இவர் பாருங்க, இவர் சொல்லுவார் தம்பியிட்ட பெரிய புரட்சியா போவார். இப்ப நீதிமன்றத்துல என்ன சொல்றாரு, ராஜீவ்காந்திய கொண்டவன் நான் சொல்லலைன்னு சொல்றாரு. அந்த இடைத்தேர்தலை சொல்லும் போது நான் கூட நின்று நான் உண்டே
நானும் நானும் அதை கவனிச்சிருக்கேன். நானே ஒரு அஞ்சாறு இன்டர்வியூ எடுத்திருக்கேன். அவர் சொன்னதை பேசி அவர் எல்லா இடத்துலயும் அதை மறுக்கவே இல்லை. அப்போ
ஆஹ் ஆஹ் போட்டுருக்காரு. இப்ப வந்து நீதிமன்றத்துல போய் நான் சொல்லல, பொய் வழக்கு பொய் வழக்கு போட்டிருக்காங்கன்றாரு. அப்ப கொஞ்சமாவது யோசிப்பாரா? மத்தாலும் என்ன தெரியாம வார்த்தையை சொல்லிட்டேன், ஒரு உணர்ச்சியில பேசிட்டேன் அப்படின்னா, இந்த தம்பியில ஃபுல்லாமே இப்ப ஃபுல்லா அடிமை தம்பியில தான் வச்சிருக்காப்புல. அண்ணன் மன்னிப்பு கேட்டா செத்துருவாங்க நீங்க அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க திரள் ரீதி தான் காசு வசூல் பண்ணணும்னா. ஏன்னா ஒரு கதாநாயகனு பத்து வில்லன் அடிச்சாதே கதாநாயகன், அப்பதான் மக்கள் இளைஞர்களுக்கு பிடிக்கும். இவர் சும்மா வாய்ஸ் விடால பேசுனாதே அந்த அவங்க ரசிகர்களை திருப்தி பண்ண முடியும். ஒருத்த கூட கொள்கை ரீதியா உணர்வு ரீதியா பிரபாகரனை நேசிச்ச யாரும் இல்ல. என்ன பிரபாகரன் அண்ணமையிலேயே அவர் என்ன வார்த்தை சொல்லி விமர்சனம் பண்றாரு? இப்ப தங்கச்சி காளியம்மா சொன்னாரு, அவர் உயர்ந்த தளபதி பொட்டாமனே என்ன கேட்டாரு, பொட்டாமனாவது எனக்கு மயில்னு சொல்லிட்டு போனாரு. அதுக்கு அங்கிட்டு தங்கச்சி காளியம்மாலாம் பயணிக்கிறாங்க. ஆனா நாங்க வர நாங்க இருக்கும் போது அந்த காணொலி வெளியே வந்துருந்துச்சுன்னா அந்த குரல் பதிவு போடா மயிருன்ட்டு நாங்க வெளியே வந்திருப்போம், சீமானா மயிருன்ட்டு நாங்க வெளியே வந்திருப்போம். இவ அதுக்கு அங்கிட்டு பயணிச்சது முட்டாள்தனம் சொல்றேன். காளியம்மா ரொம்ப தாமதம் அதெல்லாம். இந்த தங்கச்சி பாவம், நானும் சொல்றேன் தம்பி, அந்த தங்கச்சி ஜெயிக்க முடியாதுன்றது தங்கச்சிக்கும் தெரியும். என் மனைவி நிற்கும் போது ஜெயிக்க மாட்டோம்ன்றது எங்களுக்கு தெரியும். எங்களோட முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு மேல வாங்கணும், கட்சியை அடையாளப்படுத்தணும், அப்படித்தான் போக முடியும். எடுத்தோடனே லட்சக்கணக்கில் வாங்கி ஜெயிக்க மாட்டோம்ன்றது எங்களுக்கும் தெரியும். நாங்க இன்னைக்கு எங்க எங்க பிள்ளைகளாவது நாளை தலைமுறை நல்லா இருக்கணும்னு அந்த கட்சியில இருந்தோம். தங்கச்சி காளியம்மாளா சொல்லும், ஏன்னா அதுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல.
குழந்தைகளை விட்டுப்புட்டு ஒரு கணவரை விட்டுப்புட்டு அரசியல் காலத்துக்கு வரணும்னா இன்னைக்கு பெண்கள் அரசியல் வர்றதுக்கே ரொம்ப கம்மி தம்பி. நான் எதுக்கு இன்னைக்கு என் மனைவி எங்கே இருந்தாலும் கூட்டிட்டு போறேன்? ஏன்னா அரசியலுக்கு வர்றது பெண்கள் ரொம்ப கம்மி. அப்படியே வந்தாலும் அவங்களோட கணவர் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காது. இன்னைக்கு அதிகமா வந்தது ஐயா விஜயகாந்துக்கு அமைஞ்சிச்சு விஜயகாந்த். ஆனா அவரோட இது போயிடுச்சு, அவங்க மனைவி நிக்க நிக்கிறாங்க. பெண்கள் அரசியலுக்கு ரொம்ப கம்மி.
ஆனா ஆனா ம். புரியுது, புரியுது. நீங்க சொல்றது புரியுது.
அப்படி வர பெண்களையுமே இவர் வந்து பிசிறு மசுறுன்றாருன்னா என்ன அர்த்தம்? அவர் கொண்டாடி யாராவது மசுறுனா ஏத்துக்குவாரா? பிசிறுங்கன்னா ஏத்துக்குவாங்களா? அந்த தங்கச்சி அன்னைக்கே வெளியே வந்திருக்கணும். நீ என்னடா வெளிக்கிறது போடா மயிறுன்ட்டு நான் வெளியே வந்திருக்கணும். நான் பிசுறும்ல மசுறும்ல எனக்கு நீ ஒரு மயிரான்ட்டு அன்னைக்கே இந்த தங்கச்சி வெளியே வந்திருக்கணும். அன்னைக்கு வந்திருந்தா இன்னும் ஒரு எழுச்சியா இருந்திருக்கும். அதுவும் சொல்றேன்ல, இந்த மத்த மாவட்டத்துல இருக்காங்க இல்ல, அதுகிட்ட பேசுவாங்க, அக்கா தவறான முடிவு எடுத்துடாதீங்க, நாங்களாம் பின்னாடி இருக்கோம். ஏன்ட்ட என்கிட்ட பேசுற தம்பியே சொன்னாங்க. அதே தங்கச்சி சொல்லிச்சா, ஆமா தம்பி அது அண்ணன் எப்ப பேசுனது இல்லையா, முன்னாடி பேசுனதா, போன தேர்தலுக்கு எந்த தேர்தலுக்கு பேசினாலும் தப்பு தானே, பேசுனது அவரு, அப்புறம் எப்ப பேசுனது தப்பு தானே,
ஆனா ம். கரெக்ட் தான் நீங்க சொல்றது. இப்ப நீங்க நீங்க ம்.
அது வெளியே வந்திருக்கணும்ல. அதை கடந்து அதுல பயணிக்கிறது வேஸ்ட் தம்பி. இன்னைக்கும் சொல்றேன், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த விஜய் வாங்குற ஓட்டு கூட நாம் தமிழர் வாங்காது. ஏன்னா விஜய் ரசிகர்களுக்குமே நாம் தமிழர் விஜய் போட்டாங்க, அது சீமானுக்கு தெரியும். அவரோட நோக்கமெல்லாம் வெல்லணும்னா நோக்கம் இல்லை தம்பி. இன்னைக்கு பிஜேபி என்ன சொல்லுதோ அதை செய்யறாரு.
இப்ப நீங்க உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் இருந்ததுனாலதான் அந்த கட்சியை வைத்து அவர் அட்லீஸ்ட் பேரம் தான் பேசினாருன்னா கூட அதற்கு உங்களை மாதிரி வேலை செய்யறதுக்கெல்லாம் ஆள் வேணும். அதை நீங்க வந்து களத்துல போய் உண்மையா வேலை செஞ்சாதான் அவர் நினைக்கிற அரசியலை சாதிக்க முடியும். அப்ப இப்ப யாருமே இல்லாம என்ன பண்ண போறாரு?
அது அதான தெரியல தம்பி. இன்னைக்கு நான் திமுக இருக்கேன், இன்னைக்கு நான் பிரபாகரன் படத்தை தான் தலையை பையில வச்சிருக்கேன், கையில பச்சை பத்தி தான் தலையில பச்சை பத்தி இருக்கல, கையில தலையை படத்தை பத்தி இருக்கு. ஏன் யார் எந்த கட்சியுமே நல்லவனை விடாத தம்பி. ப- பையில என்ன வைக்கிறியா, அவன் என்ன வைக்கிறான்ல இல்ல, கட்சிக்கு உண்மையா இருக்கானா, கட்சிக்கு வேலை பார்க்கறானா. இன்னைக்கு நான் எங்க வேணாலும் உதவி சொல்லி தானே போட்டிருக்கேன் நெஞ்சில. ஏன்னா இந்த கட்சிக்கு வந்துட்டோம், இந்த தலைமைக்கு உண்மையா இருக்கணும், இந்த கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும். உதயசூரியன் சின்ன யாரும் தெரியாம இல்ல, நாளை தலைமுறை இன்னைக்கு என் குழந்தைகள் சின்ன பிள்ளையா இருந்தாலும் கூட என்னோட என்னை பாக்குது இல்ல, எங்க அக்கா பிள்ளை தங்கச்சி பிள்ளைகள் எல்லாம் பாக்குறாங்கல்ல, அந்த பிள்ளைகளுக்கு நடத்தணும். திமுக அடுத்த நூற்றாண்டானாலுமே நிக்கணும்னா அது திறமையான ஆளுக்குள்ள விட்டுறக்கூடாது. இவங்களுக்கு என்னன்னா திறமையான ஆளே இருக்கக்கூடாது. இது என்ன சொல்றது, இவங்களுக்கு தேவை ஒண்ணு குடியாரனா இருக்கணும், இல்ல பொம்பளை பிடிக்கா இருக்கணும், இல்ல கட்சியை வேலை பார்க்க கூடாது. சும்மா பொறுப்பு வாங்கிட்டு அமைதியா இருந்தா கண்டுக்கவே மாட்டாங்க. அண்ணே வராரா ஒரு படம் எடுத்துட்டு, அண்ணே நீங்க நல்லா பேசுறீனே, நல்லாவே பேசலைனாலும் பரவாயில்ல, அண்ணே உங்க பேச்சு சூப்பர்ண்ணே, அருமைண்ணே அப்படியா அப்படின்னு ரசிக்கிறதுக்கு.
அண்ணா இதை பேசிடக்கூடாது, நீங்க பெரியார பேசிடக்கூடாது, இப்படி பேசுறதுனால நம்மளுக்கு பாதிப்புங்க அப்படியே என்ன நினைப்பாருன்னா, ஓ இவனுக்கு அரசியல் அறிவு இருக்கு, அரசியல் அறிவு இருக்கு, இவனை வச்சிருக்க கூடாது. இப்ப என்னையெல்லாம் என்ன நினைச்சிருப்பாரு, இவன் சீமான படத்தை பயில வச்சிருந்தேன்னா நம்ம வச்சிருக்கலாம், இவன் பிரபாகரன் படத்தை பயில வச்சிருக்கான். ஒரு கட்டத்துல உங்களுக்கு பிரபாகரன் உங்களுக்கு தேவையில்லை. இப்பயே என்ன சொல்றாரு, என்னைய ஏத்து நான் பெரியார எதிர்ப்பேன் யார் சொன்னாலும், கட்சியில இருக்காத வெளியே போ. ஒரு கட்டத்துல என்ன சொல்றாரு, நான் தலைமை ஒருங்கிணைப்பாளர், எனக்கு கட்சிக்கு தலைவர் பிரபாகரன், இப்படிதான் சீமான் சொன்னாரு. எங்களை அப்படித்தான் வளர்த்தாரு. இன்னைக்கு விஜய்க்கு இருக்க தகுதி கூட சீமானுக்கு இல்ல. விஜய் கூட தெரியுது பெரியார் இல்லாம தமிழ்நாட்டை அரசியல் பண்ண முடியாது. இன்னைக்கு தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்ணுன்றாரு விஜய் கூட. அவருக்கு அரசியலே தெரியலைன்னா கூட இப்படித்தான் தமிழ்நாட்டை அரசியல் பண்ண முடியும்ன்றத தெரிஞ்சுக்கிறாரு. இவர் என்ன இருக்கிறாரு, பெரியாரனா பிரபாகரன்றாரு. சீமான் ஒரு அரசியல் தகு அரசியல் வச்சு நடத்துறது தகுதியே இல்லாதது.
அதானே நிறைய பேர் கட்சியில இருந்து வெளியே போறீங்க, கூட்டம் கூட்டமாக மாவட்ட செயலாளர்கள் போறாங்க, கும்பல் கும்பலாக ஆயிரக்கணக்கில் கட்சியில இருந்து வெளியே போறாங்க. ஆனா அதை பத்தி ஒரு கிஞ்சித்தும் கவலை இல்லாம இருக்காரு அவரு. இப்ப காளியம்மாள் போக போறாங்கன்னா தங்கச்சி வந்து நான் தான் கூட்டம் வந்த அரசியலுக்கு, இப்ப போறாங்கன்னா வாழ்த்துக்கள் போயிட்டு வரட்டும். இலையுதிர் காலம் மாதிரி இது வந்து கலையுதிர் காலம், கலைகள் எல்லாம் கட்சியை விட்டு நீங்கி போகுதுன்றாரு. அவருக்கு வந்து யாரை பத்தியும் அக்கறை இல்லை, அல்லது கட்சிக்காக வேலை செய்த யாரை பத்தியும் எனக்கு அக்கறை கிடையாதுன்ற துணி தான் அவர் பேசுறதுல வெளிப்படுது. அதை எப்படி
அது அதுதான் தம்பி தம்பி நாளை கட்சியை விட்டு விலகி முதல் ரெண்டு வருஷமா அவரை பத்தி நான் பேசவே இல்லை. ஏன்னா எங்கிட்ட கட்சியை வளர்த்துட்டு போறாரு, வேணாம் நம்ம வளர்த்த கட்சி கண்டுக்கிறாம போட்டேன். ஆனா ஒவ்வொருத்தலா நீக்க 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 நமக்கு வெறுப்பு வருது. ஏண்டா நீ எல்லாத்தையும் விரட்டி விட்டுட்டு என்ன பண்ண போற, உழைக்கிற ஆளை ஃபுல்லா விரட்டி விட்டு அப்ப இவன் சரியில்லை. இன்னுமே நம்மள மாதிரி யாரும் இதுல இழந்துடக்கூடாது, நம்மள மாதிரி உழைச்சி வீணா போயிடக்கூடாது. ஏன்னா தம்பி ஏன் சக்திக்கு தம்பி என்னை கேட்ட இன்னைக்கு நான் எனக்கு தெரிஞ்சுட்டு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் நான் இழந்திருப்பேன் தம்பி, பொருளாதாரத்திலையும் சரி உழைப்புலையும் சரி. என் தகுதிக்கு ஐம்பது லட்சம்ன்றது பெரிய காசு தான். ஏன் தம்பி என் மனைவி சூரோட்டு ஓட்டிருக்காங்க தம்பி, கட்சியோட சூரோட்டிய நைட்டு விடிய விடிய ஏன் ஏன்னா நான் கட்சிக்கு போகும்போது என் மனைவி தனியா விட்டு போக முடியாதுல்ல, என் கூட அது வரும், நோட்டீஸ் விரிச்சு கொடுக்கும், ஏன்னா என் தம்பிகளுக்கு பையன் எடுத்து கொடுக்கும், ஒட்டும். அப்படி வளர்ந்து கட்சி. இன்னைக்கு நாங்க இன்னைக்கு திமுக இருக்கோம்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு கொள்கை ரீதியா நினைச்சு பார்க்கணும், நம்ம முட்டாளா இருந்திருக்கோம். சீமானு சீமானை வந்து அரசியல் சாத்தியம் சாத்தியம் என்ன தம்பி? அது இவர் போற போக்குல போச்சுன்னா கட்சி வளரே வளராது. இடையூறு காயம் இல்ல, கட்சிக்கு தேய்பிற காலம், கட்சிக்கு தேய்பிற காலம். எவனுமே கட்சியில திறமையான காலம் விட மாட்டான். இவர் விடுறானா இவரோட நோக்கமே இல்லை, வெல்ற நோக்கம்லாம் இல்லை. தம்பி இப்ப நீ நீ பேசுறீல்ல, என் தொண்டையை பிடிச்சிச்சு காலையில இருந்து தம்பி. இந்த நாம் தமிழர் இருக்கிறவங்க என்ன தம்பி எனக்கு பேசுறாங்க, அண்ணே காளியம்மாவோட போல வளர போறாளாம்னு, என்னண்ணே இப்படி இருக்கு அப்படி இருக்கு சொல்லும் போது இவன்கிட்ட எடுத்து சொல்லி என் தொண்டை பிடிச்சிருச்சு. ஏன்னா இப்ப கிட்டத்தட்ட நாங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேத்துக்கு மேல நாம் தமிழர் அழைச்சிருக்கோம் தம்பி. அதுல மூவாயிரம் பேத்துக்கு மேல பொறுப்பாளர்கள்.
முதலமைச்சர் தலைமையில ரெண்டு ட்ரிப் இணைச்சிருக்கோம். ஆனா ராஜீவ்காந்தி முன்னிலையில இணைச்சிருக்கோம் திமுகல. அது அதுக்கு முன்னாடி திமுக வரைக்கும் தயங்கினாங்க. திமுகன்றது இந்த ஈழத்தமிழர் அழிச்ச கட்சி. என்ன அழிச்ச கட்சி? அது இருபது நாள் சேர்ந்து பண்ணுச்சு. திமுகன்றது மாநில கட்சி. திமுகன்றது ஈழத்தை காண்டி ராஜீவ்காந்தி இறந்த இறந்துன்னு சொன்ன இடத்துல திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. அப்ப நீ திமுக கூட எதிர் திமுக கூட எதிர்பார்ப்பு பாட்டுற. அப்ப அந்த திமுக பக்கம் நிக்கணுமா, ஓம நிக்கணுமா? நாங்க நிப்போம், நீ பார்க்க தர போற. நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் ஜெயிக்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல என்னைய பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல திமுக தான் வெல்லும். எழுதி வச்சுக்க. நீங்க அப்பயும் பேசுவோம். நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விட்டுருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறுக்கு மேற்பட்ட இடத்துல ஜெயிப்போம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நூத்தி ஒன்பது தொகுதி, அதுல குறைஞ்சபட்சம் நூத்தி முப்பது தொகுதியா ஜெயிப்போம். ஏன்னா எங்களோட இலக்கு அப்படி இருக்கு. அடுத்த தலைமுறை கடத்தணும், அடுத்த அடுத்த இளைஞர்கள் கொண்டு போய் பெண்களுக்கு என்ன செய்யணும், மாணவருக்கு என்ன செய்யணும், முதியோருக்கு என்ன செய்யணும், அப்படி கொண்டு வைக்கிறோம். இவன் இருக்க கட்சியில ஃபுல்லா உய உழைப்பை ஃபுல்லா பயன்படுத்திக்கிட்டு வெளியே கா வெளியே தெளிவுறானா. நானும் சொல்றேன் தம்பி, கட்சியில இருக்க புள்ள விளைவிட புள்ளா காரி துப்புனா சீமான் வந்து ஒரு ஒரு கடல் ஒரு கம்மாக்கி நடக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு இருக்கு. கட்சிக்குள்ள பயணிச்சு எவ்வளவு பயணிச்சாலும் வேஸ்ட். என்னை கேட்டா தங்கச்சி காளியம்மாளுக்கு புரட்சி வாழ்த்துக்கள். தாமதமான முடிவு. நீங்க எந்த கட்சிக்கு போனாலும் வாழ்த்துக்கள். இவனை விட்டு போங்க, இந்த ஆளு நல்ல மனுஷன் இல்லை. இனிமையாவது இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏதாவது நல்லது செஞ்சுட்டு உங்க குடும்பத்தை பாருங்க. இல்லைனாலும் கட்சிக்கே போலைனா கூட நிம்மதியா இருந்த வீட்டுல இவனுக்கு நீங்க எத்தனை நாள் உழைப்பு கொடுத்தீங்கனாலும் வேஸ்ட் தம்பி.
காளியம்மாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கீங்க. அதோட நம்ம இந்த நேர்காணல் நிறைவு செய்வோம். அவங்க என்ன பண்றாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய அனுபவத்தையும் உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.